பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்கே நன்றி. உன்னுடைய வார்த்தையை மகிமைப்படுத்தும். கேட்கிற ஒவ்வொருவர் விடுதலை சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையில உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. சமாதானமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள், களி கூறுங்கள். வேதம் சொல்லுகிறது, அவரோடு சமாதானமாய் இருங்க. எல்லாரோடும் உங்கள் வீட்டை சுற்றிலும் குடும்பத்தில் இன்னைக்கு ஒரு சமாதான பலி செலுத்துங்க. யாரை பார்த்தாலும் ஒரு பெரிய சமாதானம் உங்களுக்கு உண்டாகணும் வாழ்த்தி பாருங்களேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வீட்டுக்குள்ளே போன உடனே சமாதானம் உண்டான்னு வாழ்த்துங்கள். அந்த வீட்டில் அந்த பாத்திரவான் இருந்தால் நம்ம கூலில் சமாதானம் நம்ம போய் சேரும். அந்த பாத்திரவான் இல்லைன்னா நம்ம சொன்ன சமாதானம் நமக்கே வந்துடும். நீங்கள் யாவரையும் ஆசீர்வதிங்க. அந்த பாத்திரமாக பாத்திரவானாக இருந்தால் போகும், இல்லைன்னா உங்களுக்கு தானே. வாயிலிருந்து புறப்படுகிற எல்லாம் ஆசீர்வாதமாய் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களாய் காணப்படுங்க. இன்றைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நம்ம பாவத்தை அறிக்கையிடணும். அவர் எல்லா அநியாயத்தையும் நீக்கி நீக்குவதற்கு உண்மை நீதி உள்ள தேவன் மன்னிப்பார், சுத்திகரிப்பார். அடுத்து நம்ம நாம சோதிக்கணும், சோதிச்சு பார்க்கணும். அதை சொல்றாரு தாவீது சொல்றாரு, என்னை சோதித்து அறிந்து என் சிந்தனையில் அறிந்து கொள்ளும். என்னை சோதிச்சு பாருங்க. நம்ம ஒரு உடம்புல வியாதி பிரச்சனைனா ஸ்கேன் பண்ணுறோம்ல, டெஸ்ட் பண்ணுறோம், பிளட் டெஸ்ட் பண்ணுறோம், அல்ல எல்லாம் டெஸ்ட் பண்ணுறோம். என்னென்ன நோய் இருக்குது, எதனால் பிரச்சனை கண்டுபிடிச்சி அதை கண்டறிகிறோம்ல. நமக்குள்ள என்ன பாவம், எது சில நேரத்தை சில விஷயங்கள் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு தெரியல. அதைத்தான் சொல்கிறாரு. வேத வசனத்துக்கு ஒத்து நம்ம வேதத்தை வாசிக்கும் போது தியானிக்கும் போது எந்த காரியத்தை நம்ம அது பாவம் இல்லைன்னு நினைக்கிறோமோ, வேதம் என்ன சொல்லுது? ஆகாத சம்பாசம் நல்ல ஒழுக்கத்தை கெடுக்கும், அதிக பேச்சினால பாவம் வரும்னு இருக்கு. நம்ம நிறைய நேரம் ரொம்ப பேசுகிறோம். இங்கே என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். கலாத்தியர் ஆறு நாலு.
அவனவன் தன் தன் சுய கிரியையை சோதித்து பார்க்க கடவன்.
சுய கிரியை, நம்ம சொந்த செயல்களை நம்ம சோதிச்சு பாருங்க. நான் நல்ல கிரியை தான் செய்கிறேன்னா, கெட்ட கிரியை தான் செய்கிறேன்னா, என்னுடைய செயல்கள் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கா? என்னுடைய செயல்கள் வந்து மற்றவங்களை பாதிப்பு உண்டாக்குறது இருக்குதா? அவனோட சொந்த கிரியைகளை சோதிச்சு பாருங்க. நம்முடைய செயல் மற்றவங்களுக்கு இடரெல்லாம் இருக்கக்கூடாது, பாதிப்பு உண்டாக்கக்கூடாது.
நம்முடைய பேச்சு, நம்முடைய பார்வை, நம்முடைய சிந்தை, நம்ம நடவடிக்கை எல்லாமே மற்றவங்களை பாதிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. நம்முடைய ட்ரெஸ்ஸப்பாக இருந்தாலும், நம்ம பேசுகிற வார்த்தைகளாக இருந்தாலும், மற்றவங்க இடர்லாக அடைவதற்கு தகுந்தபடி நம்ம வாழ்க்கை இராதபடி நம்மளை சோதித்து பாருங்கள். இப்படி பேசிட்டோமே, அதனால் அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்களா? அப்போ பேசும்போது இந்த வார்த்தையினால் பிறர் புண்படுவாங்களா? பிரயோஜனமாக இருக்குமா? நம்ம பேசுவது தேவைதானா அப்படின்னு யோசிங்க. நம்முடைய சுய கிரியைகள், இந்த செயல் இப்படி செய்கிறது நம்ம நாலு பேர் பிரயோஜனமாக இருக்குமா? யோசிச்சு செய்யுங்க. ஒரு காரியத்தை செய்தா இருந்தாலும் நீங்கள் செய்கிற காரியம் அது பிரயோஜனமாக இருக்குமா? ஆண்டவருக்கு மகிமையாக இருக்குமா? அதெல்லாம் யோசிங்க. ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னாடி, பேசுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசித்து அதற்கு பிறகு ஒரு முடிவு எடுத்து செய்யுங்க. நம்முடைய செயல்கள் வந்து மற்றவர்களை பாதிக்கிற அளவுக்கோ இடர்களுக்கு ஏதுவான செயலாக இருக்கக்கூடாது. அன்றைக்கு இருந்த மத குருக்கள், பரிசேயர், சதுசேயர் எல்லாருமே அன்றைய ஜனங்கள் வளர்வதற்கு அறிவாய திறவுகோலை எடுத்துட்டு இவங்களை உள்ள நுழையாம இவங்களை பிரவேசிக்கிறவும் பிரவேசிக்க விட மாட்டுறாங்க. அறிவாய திறவுகோலை கையில் வச்சுக்கிட்டாங்க. ஆனால் இவங்களும் நுழையிறதில்ல, நுழையிறவங்களையும் விடுறதில்லை. அவங்களை இடரல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தேவாலயத்தை விட்டு புறக்கணிச்சிருந்தாங்க. இயேசுவ நாமத்தை சொன்னால், இயேசு கிறிஸ்து தான் ஜீவ பிதாவின் அனுப்பப்பட்ட தேவகுமார் சொன்னால் ஆலயத்தை விட்டு புறமே தள்ளிடுவாங்க. அதனால தான் உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள் சொல்கிறார். பரிசேயரே சதுசேயரே உங்களுக்கு ஐயோங்கிறார். சீசலை பார்த்து சொல்லுகிறார், அவருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். துருபதேசங்கள் அவங்க ஆலயத்தில் போய் விற்கிறவனை கொள்ளவனை அடித்து துரத்தி விட்டார். என் வீடு என் பிதா வீடு, இது ஒரு ஜெப வீடு, எல்லா ஜன ஜெப வீடு, இது ஒரு கள்ளர் குகையை மாற்றிட்டீங்களே. அந்த வீட்டை குறித்து பக்தி வைராக்கியம் அவங்க செய்கிறதே அவங்களுக்கு தெரியலை. அதனால் உங்கள் சொந்த கிரியைகளை சோதித்து பாருங்க. சரி, சரியா தவறா? அது தவறுனா அந்த காரியத்தை அறிக்கை செய்யுங்க. அடுத்து செப்பனியா ரெண்டு ரெண்டு.
நீங்கள் உங்களை உய்த்து ஆராய்ந்து பாருங்கள், சோதியுங்கள்.
உய்ந்து உங்களோட இருதயத்தை உய்ந்து ஆராய்ந்து சோதித்து அறியுங்க, உணர்ந்து பாருங்க. அந்த உணர்ந்து அதை சோதிச்சு பாருங்க. உட்காருங்க. அது என்ன விலை, என்ன சூழ்நிலைங்கிறத உய்ந்து. அதுதான் தாவீது ஆண்டவர்கிட்ட கேட்கறது, என்னை சோதித்து என்னை சிந்தனைகளை அறிந்து வேதனை உண்டாக்குற வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில நடத்தும். அதான் உண்மையான தெய்வ மனுஷன்.
ஆராய்ந்து பாருங்க. வேதனை உம்மை வேதனைப்படுத்துகிற வழி உண்டோ என்று என்னை சோதித்து அறிந்து என்னை ஆராய்ந்து பார்த்து நித்திய வழியிலே தேவனுடைய பிள்ளைகளை முதலாவது நாம் பாவத்தை மன்னிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்துவ கிறிஸ்து கேட்ட துக்கம் மனஸ்தாபத்தை கொண்டு வராமல் மனம் திரும்புதலை. ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், தேவன் மரித்தோர் உயிரோடு எழுப்பினார், நாங்கள் சாட்சி. இருதயம் குத்தப்பட்டார்கள். அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? நாங்கள் என்ன செய்யணும்? பாவ மன்னிப்பு கண்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெறுங்க. நீங்கள் செய்த பாவத்தை அறிக்கையிட்டு தேவனிடத்தை இரக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெறுங்கன்னு சொன்னார். நாங்கள் என்ன செய்யணும்? உயர்ந்து ஆராய்ந்து பாருங்க, சொந்த செயலை பாருங்க, தவறுன்னு அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே நாங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் மனம் திரும்புவதற்கு ஏற்றபடி உங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்ப ஏற்றபடி ஞானஸ்நானம் பெறுங்க. அவர் கட்டளையிட்ட யாவை உபதேசம் பண்ணுங்க, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்க. மாறுபாட சந்ததியின் விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்க. நான் அநேக வார்த்தைகளை போதிச்சாங்க. இந்த செய்தியை கேட்கிற மூலமாய் உங்களுடைய சொந்த கிரியைகளை சோதித்து உங்களை உய்ந்து ஆராய்ந்து நீங்கள் பரிசோதித்து தவறு என்று உணர்த்தப்படுகிற அறிக்கை செய்து தாவீதை போல வேதனை பட வேதனைப்படுத்துகிற வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியில் நடத்து. ஜெபிப்போமா? நல்ல பிதா நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற வேளையில் அவனவன் தன் சொந்த கிரியைகளை சோதித்து பாருங்க, தன்னை ஆராய்ந்து பாருங்க. தாவீது சொன்னது போல என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், உம்மை வேதனைப்படுத்துகிற வழியில் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் நடத்தும். அவன் அவன் சொந்த கிரியைகளை உய்ந்து ஆராய்ந்து பாருங்க, சோதிச்சு பாருங்க. அதை பார்த்து தான் திருவிருந்தில் பங்கு பெறணும். ஒவ்வொரு நாளும் நம்மளை சோதித்தாருங்க. தேவ சமூகத்தில் உட்காருங்க. நம்மளை சொந்த செயல்களை கிரியைகளை சோதித்து அறிந்து தவறென்று உணர்த்தப்பட்ட அறிக்கை செய்து தேவனிடத்தில் மன்னிப்பை பெற்று எதெல்லாம் உணர்த்துறாரோ அதை சரி செய்யுங்க. ஒப்புரவாங்க வேண்டியது ஒப்புரவாங்க, விட்டு விட விட்டு விடுங்க. இன்றைக்கே கர்த்தர் உங்களை மன்னிச்சு உங்களை அவர் பிள்ளையாய் ஏற்று அவர் எல்லா அநியாயத்தை நீக்கி நீக்குவதற்கு உண்மை நீதி உள்ள தேவனாய் இருந்து செயல்படுகிறார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.